Hello everyone, this is Parthiban welcomes you to S A P ViEWS. இப்போது NEET super speciality twenty twenty three exam எழுதின மருத்துவர்களுக்கான மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற பிஜி டாக்டர்ஸாக இருந்தாலும் சரி, ஆர் எம்பிபிஎஸ் படிச்சுட்ருக்கிற ஆர் எம்பிபிஎஸ் முடித்த டாக்டர்ஸாக இருந்தாலும் சரி, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி எழுதின உங்கள் சீனியர்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட் பிஜியில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிஜியில் வந்துட்டு கடைசி ரவுண்டில், இந்த சூப்பர் ஸ்டே ரவுண்டில் வந்து ஸ்பெஷல் ஸ்டே ரவுண்டில் ஜீரோ பர்சன்டைல் மார்க்குக்கும் அட்மிஷன் போட்டாங்க. ஸோ அதே ப்ரொசீஜரில் இப்போ சூப்பர் ஸ்பெஷாலிட்டிலையும் ஜீரோ பர்சன்டைலில் அட்மிஷன் அப்படின்ற மாதிரியான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அப்போது பிஜி முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி எக்ஸாம் எழுதின அனைத்து மருத்துவர்களுமே அவங்களுடைய ரேங்க் பேசிஸில் அவங்களுக்கான சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கோர்ஸில் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அந்த தகவல். அதுக்கான பிடிஎஃபை இந்த வீடியோவில் பார்த்துடலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ண டேட்லேருந்து எக்ஸாம் முடித்து அட்மிஷன் போடுற வரைக்கும் உங்களுக்கு கவுன்சிலிங் தொடர்பாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, கைடன்ஸ் தேவைப்படுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஷின் பேப்பர்ஸ், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான தகவல்கள், கொஷின் பேப்பர்ஸ், அது போக கம்ப்ளீட் கைடன்ஸ், இது எல்லாத்தையுமே த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கோர்ஸுக்கு ஜீரோ பர்சன்டைல் அப்படின்ற அந்த தகவலை இப்போ நம்ம டீட்டெயில்டாக வித் ப்ரூஃபோடு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, என்பிஇ வெப்சைட்டு, நேஷனல் போர்டு, அதாவது இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபஸ்ட்டு பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹிந்தியில் இருக்குது. நேராக நம்ம எங்கே போயிடலாம், இங்கிலீஷுக்கு போயிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேஜில் இந்த பிடிஎஃப்பில் National Board of Examinations in Medical Sciences, New Delhi, date பார்த்தீங்கன்னா Twenty second January twenty twenty four இதில் வந்த இந்த டேட்டில் வந்த ஒரு பப்ளிக் நோட்டீஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். Subject: reduction in qualifying percentile for special round NEET S S twenty three counselling regarding. அப்போது இந்த ஸ்பெஷல் ரவுண்டில் நீட் எஸ்எஸ்ஸுக்கான ரிடக்ஷன் இன் குவாலிஃபையிங் பர்சன்டைல், பர்சன்டைலில் வந்து சலுகைகள் அப்படின்னா கிட்டத்தட்ட ஜீரோ பர்சன்டைல் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ பிஜி ஸ்பெஷல் ரவுண்டில் எப்படி ஜீரோ பர்சன்டைல் அப்படின்ற அந்த ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்து P G NEET P G twenty twenty த்ரீல அட்மிஷன் நடந்ததோ அதே ப்ரொசீஜரை இங்கேயும் ஃபாலோ பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. Attention all candidates of NEET S S twenty twenty three. NEET S S twenty twenty three was conducted on twenty ninth and thirtieth September twenty twenty three. அப்போது நீட் எஸ்எஸ்ஸுக்கான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது முப்பது ஆகிய நாட்களில் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்தது. இந்த result was declared by the National Board Examinations in Medical Science in fifteen ten twenty twenty three. Result வந்து இந்த தேதியில் வெளியிட்டார்கள். மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த், அதாவது மருத்துவம் மற்றும் சுகாதாரத்துறையிலிருந்து வந்த அந்த செய்தி குறிப்பின்படி என்ன சொல்லியிருக்கிறாங்க? டுவெண்ட்டியத் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு has allowed all the candidates who have completed their P G degree as per the N M C norms and have taken the NEET S S twenty twenty-three exam for the academic year twenty twenty-three would be eligible to participate upcoming special round NEET S S counseling. அப்போது என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அனைத்து முதுநிலை மருத்துவர்களும் என்எம்சியினுடைய விதிகளுக்குட்பட்டு பிஜி முடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீட் எஸ்எஸ்ஸில் கலந்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீட் எக்ஸாமில் அவங்க கலந்துருக்கிறாங்க அப்படின்னாலே அவங்க வந்து eligible for NEET S S special ரவுண்டுக்கு, ஓகேங்களா, நீட் எஸ்எஸ் ஸ்பெஷல் ரவுண்டில் இவங்க வந்து கலந்துக்கலாம். சொன்னது வந்து உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். P G degree as per the N M C norms படி முடிச்சிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நீட் எஸ்எஸ்ஸில் கலந்துருந்தா அந்த பிஜி டாக்டர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணிக்கலாம், இந்த நீட் எஸ்எஸ் கவுன்சிலிங்கில் கடைசி இந்த ஸ்பெஷல் ரவுண்டில் கலந்துக்கலாம். ஓகேங்களா? Candidates Candidate candidature is purely provisional subject of fulfillment of eligible eligibility criteria as mentioned in the NEET S S twenty twenty-three information bulletin and verification of their face I D biometric wherever required. சரி, இப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீட் எஸ்எஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய பயோமெட்ரிக்கு மற்ற அடையாளங்களெல்லாம் கொடுத்துருந்தீங்க இல்லையா, அந்த அடையாளங்களை இப்போ மறுபடியும் இந்த கவுன்சிலிங்க்கு தேவைப்படுது. அப்போது கவுன்சிலிங்கில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அப்ளை பண்ணும்போது என்னென்ன தகவல்களெல்லாம் கொடுத்தீங்களோ அதெல்லாமே இப்போ கொடுக்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் it may be noted that there is no change in NEET S S rank. இப்போது இந்த நீட் எஸ்எஸ்ஸில் அந்த மருத்துவர்கள் எடுத்த அந்த தரவரிசை பட்டியலில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த தரவரிசை பட்டியல் ஏற்கனவே பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? Candidates are advised to remain in touch with the website of medical counselling committee. மேற்கொண்டு இதற்கான தகவல்களை வந்து எம்சிசி வெப்சைட்டை தொடர்ந்து பார்த்துக்க சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல்லையும் எந்த ஒரு அப்டேட் கிடைச்சாலும் நம்ம SAP ViEWS யூடியூப் சேனல்லையும் போட்டுருவோம். அப்போ வந்துட்டு நீங்கள் நம்ம சேனல்லையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. For the latest information related to the upcoming NEET S S twenty twenty three special round counselling. ஓகேங்களா? அப்போது இந்த special stay round sorry special round NEET S S கவுன்சிலிங்கில் பிஜி என்எம்சியினுடைய நாம்ஸ் பிரகாரம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு NEET SS ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதின அனைத்து மருத்துவர்களும் என்ன பண்ணலாம், இந்த ஸ்பெஷல் ஸ்டே ரவுண்டில் கலந்துக்கலாம். ஓகேங்களா? இந்த ஸ்பெஷல் ஸ்டே ரவுண்டில் கலந்துக்கிறதுனால அவங்களுடைய தரவரிசை பட்டியல் எதுவும் மாறாது. பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் பண்ண அதே தரவரிசை பட்டியலினுடைய அடிப்படையில் இப்போ வந்து பிஜி முடித்த எல்லா டாக்டர்ஸும் அவங்க வந்து ஆஸ் வெல் அஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு NEET SS கண்டிப்பாக எழுதியிருக்கணும். அப்படின்ற பட்சத்தில் கலந்துக்கிட்ட NEET SS ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கலந்துக்கிட்ட அனைத்து மருத்துவர்களுமே என்ன பண்ணலாம், இந்த ஸ்பெஷல் ரவுண்டு கவுன்சிலிங்கில் NEET S S special round twenty twenty த்ரீல கலந்துக்கிறதுக்கு தகுதி வாய்ந்தவர்கள். ஓகேங்களா? மேற்கொண்டு ஏதாவது தகவல் தேவைப்பட்டது அப்படின்னா என்பிஇஎம்எஸ் என்னுடைய டோல் ஃப்ரீ நம்பருக்கு எழுதலாம். சாரி, டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். அப்புறம் கீழே இருக்கிற வெப்சைட்டுக்கு மெயில் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஸோ இதுதான் வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டிக்கான important update from N B E M S, National Board of Examination in Medical Sciences. கண்டிப்பாக இதை வந்து உங்கள் வீட்டில் பிரதர்ஸ் ஆர் சிஸ்டர்ஸ் ஆர் உங்கள் ரிலேட்டிவ்ஸில் யாராவது சூப்பர் ஸ்பெஷாலிட்டிக்கு எக்ஸாம் எழுதியிருக்காங்க, பிஜி முடித்த டாக்டர்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அவங்க வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி படிக்கிறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day.